சுவிட்சர்லாந்து இயற்கை, இனிப்பு, கலாச்சாரம் மற்றும் பிரவாசம் கிளைக்க அதிபதி. சுவிட்சர்லாந்து பெர்மனால்ப்ஸ் மொனாக்னஸ் கிரசென்ட் நகரில் அமைந்துள்ள ஒரு அழகான நாடு. இதன் இயற்கை அழகு உலகப் புகழ் பெற்றது. பனிமலைகள், தெளிவான நீரூற்றுகள், கோடைகால பசுமைத் தோட்டங்கள் என பார்வையாளர்களை வசீகரிக்கும் தோற்றமிக்க நாடாக இது திகழ்கிறது. சுவிட்சர்லாந்தின் விரிவான வரலாறு. பழங்கால காலம் கிறிஸ்து பிறப்புக்கு முன் நாநூற்று ஐம்பது, கிறிஸ்து பிறப்பு நானூறு. சுவிட்சர்லாந்தில் கெல்டிக் பழங்குடிகள் முதலில் குடியேறினர். இவர்களில் ஹெல்வேஷியர்கள் என்ற கெல்டிக் இன மக்கள் மிகப்பெரும் சமூகமாக வாழ்ந்தனர். இவர்களின் பெயரே கான்ஃபெடரேசியோ ஹெல்வெட்டிகா என்ற நாட்டின் லத்தீன் பெயருக்குக் காரணம். கிறிஸ்து முன்னர் ஐம்பத்து எட்டாம் ஆண்டில் ரோமப் பேரரசர் ஜூலியஸ் சீசர் ஹெல்வேஷியர்களை வீழ்த்தி நாட்டை ரோமன் பேரரசின் கீழ் கொண்டு வந்தார். ரோமானிய ஆட்சி கிறிஸ்து பிறப்புக்கு முன் ஐம்பத்தி எட்டு கிபி நானூறு. ரோமர் ஆட்சி செய்த காலத்தில் சுவிட்சர்லாந்து ஒரு முக்கியமான வர்த்தக மையமாக இருந்தது. ரோமர்கள் கட்டிய வழித்தடங்கள், நகரங்கள் மற்றும் நீரணைகள் நாட்டின் வளர்ச்சிக்கு உதவின. போன்ற நகரங்கள் முக்கியமானவராக விளங்கின. நடுப்பகுதி காலம், மத்திய காலம் கியோபி நானூறு குறைந்து ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்று கிறிஸ்து பிறப்புக்குப் பின் நானூறு இல் ரோம் பேரரசின் வீழ்ச்சி ஏற்பட ஜெர்மானிய இனம் அலமானியர்கள் நாட்டின் பெரும் பகுதிகளை கைப்பற்றினர். எட்டாம் நூற்றாண்டில் பிராங்கிஷ் பேரரசர் சர்லமேன் நாட்டை ஆட்சி செய்தார். ஆயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டில் சுவிஸ்லாந்து புனித ரோமப் பேரரசின் ஒரு பகுதியாக இணைக்கப்பட்டது. சுவிஸ் கூட்டமைப்பின் தோற்றம் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டில் உரி, ஸ்டுவிட்ஸ், உந்தர்வால்டன் ஆகிய மூன்று மாநிலங்கள் தங்களை ஆஸ்திரியாவிலிருந்து விடுவிக்க ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இதுவே சுவிஸ் கூட்டமைப்பின் ஆரம்பமாக கருதப்படுகிறது. ஆயிரத்து முன்னூற்று பதினைந்தாம் ஆண்டு மோர்கார்டன் போரில் சுவிஸ் வீரர்கள் ஆஸ்திரிய அரசரை வென்று சுதந்திரமடைந்தனர். புரட்சிகள் மற்றும் வளர்ச்சி பதினைந்தாம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரை. பதினெட்டாம் ஆண்டு சுவிஸ் கூட்டமைப்பு ஹாப்ஸ்பர்க் பேரரசரிடமிருந்து முழுமையாக விடுபட்டது. ஆயிரத்து ஐநூற்று பதினைந்தாம் ஆண்டு மரிக்னானோ போரில் சுவிஸ் வீரர்கள் தோல்வியடைந்தனர். இதன் விளைவாக சுவிஸ் புறநிலை அரசியலில் ஈடுபடாமல் இருக்க முடிவு செய்தது. ஆயிரத்து ஐநூற்று இருபதாம் ஆண்டு மதப்பிரிவு. உல்ரிக் ஸ்விங்லி என்பவர் சுவிட்சர்லாந்தில் கத்தோலிக்க மதத்திலிருந்து புரொட்டஸ்டன்ட் மத மாற்றத்தை தொடங்கினார். நெப்போலியன் காலம் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று எட்டு ஆயிரத்து ஆயிரத்து பதினைந்து. ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று எட்டு ஆம் ஆண்டு நெப்போலியன் போனபார்ட் தனது இராணுவத்தைக் கொண்டு சுவிஸ் மீது ஆக்கிரமிப்பு நடத்தினார். சுவிஸ் கூட்டமைப்பை முடிவுக்கு கொண்டு வந்து ஹெல்வெட்டிக் ரிப்பப்ளிக் என்ற புதிய அரசை அமைத்தார். ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு வியன்னா மாநாட்டில் சுவிட்சர்லாந்து நிரந்தரமாக நடுநிலையாக நியூட்ரல் இருப்பதாக அறிவித்தது. சுவிட்சர்லாந்தின் ஒருமைப்பாடு ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுவிட்சர்லாந்து முழுமையான கூட்டாட்சி அரசாக மாறியது. புதிய சுவிஸ் அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டது. சூரிச் மற்றும் பாசல் போன்ற நகரங்கள் அதிக வளர்ச்சியடைந்தன. உலகப் போரின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு முதல் இருநூற்று நாற்பத்தைந்து வரை முதல் உலகப் போரிலும் இரண்டாம் உலகப் போரிலும் சுவிட்சர்லாந்து தனது நடுநிலை நிலையை தக்க வைத்துக் கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்துக்குப் பிறகு நாட்டின் வங்கி சேவை, தொழில்துறை அதிக வளர்ச்சியடைந்தன. தற்கால வளர்ச்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்து முதல் தற்போது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு சுவிட்சர்லாந்து ஐக்கிய நாடுகள் அமைப்பில் அதிகாரப்பூர்வ உறுப்பினராக இணைந்தது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உலகின் மிகவும் உயர்தரமான வாழ்க்கை முறையைக் கொண்ட நாடாக இது அழைக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தின் வரலாற்று முக்கியத்துவம். சுவிட்சர்லாந்து சுதந்திரம், நடுநிலை, பொருளாதார வளர்ச்சி மற்றும் குடியரசு அடிப்படையில் உருவான ஒரு நாடாகும். ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டிலிருந்து இன்று வரை நாட்டின் தன்னாட்சித் தன்மையும் ஜனநாயக வளர்ச்சியும் தொடர்ந்த வண்ணம் உள்ளன. அதன் நிலையான அரசியல் அமைப்பு, வங்கி வசதிகள் மற்றும் உலகளாவிய தொழில் முன்னேற்றம் இதனை உலகின் மிக வளமான நாடுகளில் ஒன்றாக உருவாக்கியுள்ளது. சுவிட்சர்லாந்து மக்கள் வாழ்க்கை முறை. சுவிட்சர்லாந்தில் மக்கள் மிகவும் ஒழுங்குமுறை வாழ்க்கையை பின்பற்றுகிறார்கள். நேரப்பத்தியும் தனிநபர் சுதந்திரத்திற்கும் மிகுந்த முக்கியத்துவம் தருகிறார்கள். சிறந்த தரமான வாழ்க்கை முறையை மகிழ்ந்து வாழும் மக்கள் உலகின் அதிக வங்கிகளைக் கொண்ட நாடாகவும் பொருளாதார ரீதியாக மிகவும் முன்னேறிய நாடாகவும் விளங்குகிறது. சுவிட்சர்லாந்தின் கலாச்சாரம் பல்வேறு நாகரீகங்களின் கலவையாகும். இது ஜெர்மன், பிரெஞ்சு, இத்தாலிய கலாச்சாரங்களை உள்ளடக்கியது. நாட்டின் முக்கிய உணவுகளில் சுவிஸ் சாக்லேட் மற்றும் சீஸ் பெரும் பிரசித்தி பெற்றவை. ஒவ்வொரு பகுதியிலும் அவர்களின் சொந்த மொழியும் கலாச்சார முறைகளும் தென்படும். சுவிட்சர்லாந்தின் மொழிகள். சுவிட்சர்லாந்தில் நான்கு அதிகாரப்பூர்வ மொழிகள் உள்ளன. ஜெர்மன் பெரும்பாலான மக்கள் பேசும் மொழி. பிரெஞ்சு மேற்குப் பகுதி மக்களால் பேசப்படுகிறது. இத்தாலிய தெற்குப் பகுதி மக்களால் பேசப்படுகிறது. ரோமான்ஷ் ஒரு சிறிய அளவிலான மக்கள் பேசும் மொழி. சுற்றுலா தலங்கள். ஜூம்பிரா இது ஐரோப்பாவின் கூரை என்று அழைக்கப்படும் மிக உயர்ந்த ரயில் நிலையமாகும். மட்டர்ஹார்ன் இது உலகின் மிக அழகிய பனிமலைகளில் ஒன்றாகும். சூரிச் இது நாட்டின் பொருளாதார மையமாகவும் கலாச்சாரத்திற்கும் முக்கியமான நகரமாகவும் விளங்குகிறது. ஜெனீவா உலகின் முக்கியமான ஐ நா அமைப்புகளின் தலைமையகமாக விளங்கும் நகரம். லுசர்ன் அழகான எரிகள், பழமையான கோபுரங்கள், அழகிய பாலங்கள் உள்ள நகரம். சர்மட் பனிச்சறுக்கு விளையாட்டுகளுக்கு பிரசித்தி பெற்ற இடம். ரைன் நீர்வீழ்ச்சி ஐரோப்பாவின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி.
இயற்கை அழகு. சுவிட்சர்லாந்தின் மனம் கவரும் நிலப்பரப்பு. சுவிட்சர்லாந்து தனது விலாசமான இயற்கை சூழலால் உலகின் மிக அழகிய நாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. இந்த நாட்டின் இயற்கை அழகு பார்வையாளர்களை ஈர்க்கும் விதமாக உள்ளது. பனிமலைகள், அழகிய ஏரிகள், மஞ்சள் நிற சூரியகாந்திப் புல்மேடுகள், நீர்வீழ்ச்சிகள் ஆகியவை இங்கு செல்வோருக்கு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். பனிமலைகள் மற்றும் ஹைக்கிங் பயணங்கள். சுவிட்சர்லாந்தின் முக்கியமான இயற்கை ஆடம்பரங்களில் ஒன்று அல்ப்ஸ் மலைத் தொடர். இந்த மலைத்தொடரின் மிக உயர்ந்த சிகரங்கள் ஜுங்ஃப்ரவு, மாட்டர்ஹோரன், ஐகர் போன்றவையாகும். இந்த மலைகளில் ஹைக்கிங், ஸ்கீயிங் போன்ற பல்வேறு இயற்கை விளையாட்டுகள் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. அழகிய ஏரிகள். சுவிட்சர்லாந்தில் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் அதிகமான ஏரிகள் உள்ளன. ஜெனீவா ஏரி, லுசர்ன் ஏரி, ஜூரிச் ஏரி, துன் ஏரி போன்றவை உலகப் புகழ்பெற்றவை. இந்த ஏரிகளின் நீர் மிகத் தெளிவாக காணப்படும். வானத்தின் பிரதிபலிப்பால் இதன் நீரின் நிறம் நீலம், பச்சை, மஞ்சள் என மாறுபடும். சூரியகாந்தி புல்மேடுகள் மற்றும் பசுமை நெற்காடுகள். வசந்த காலத்திலும் கோடை காலத்திலும் சுவிட்சர்லாந்தின் பசுமை நெற்காடுகள் மற்றும் மலர்களால் மலர்ந்துள்ள புல்மேடுகள் கண்கொள்ளா காட்சியாக மாறும். இன்டர்லகன், கிரிண்டல்வால்ட், லாட்டர்வ்ருன்னன் போன்ற இடங்களில் அழகிய பூக்கள், பசுமை நெற்காடுகள் காணலாம். நீர்வீழ்ச்சிகள் மற்றும் ஆறுகள். சுவிட்சர்லாந்தில் பல அழகிய நீர்வீழ்ச்சிகள் உள்ளன. ரைன்வால்ஸ் ஐரோப்பாவின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி, ஸ்டாப்பாச் வால்ஸ், ட்ரூமெல்பாஸ் வால்ஸ் போன்றவை மிக பிரசித்தமானவை. இந்த நீர்வீழ்ச்சிகள் சுற்றுலாப் பயணிகளை ஈர்க்கும் முக்கியமான இடங்களாகும். சுவிட்சர்லாந்தின் பருவநிலை. ஒவ்வொரு பருவத்திலும் தனித்துவம். குளிர்காலம் டிசம்பர், பிப்ரவரி, பனிமூடிய மலைகள், ஸ்கீயிங் மற்றும் ஸ்னோ போர்டிங். வசந்த காலம் மார்ச், மே, மலர்கள் மலர்ந்த பசுமை நெற்காடுகள். கோடைக்காலம் ஜூன், ஆகஸ்ட், ஏரிகள் மற்றும் ஹைக்கிங் பயணங்கள். இளநிலை காலம் செப்டம்பர், நவம்பர், மலர்கள் மலர்ந்த பழைய நகரங்கள். சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரம் உலகின் நம்பகமான நிதி மையம். சுவிட்சர்லாந்து உலகின் மிக வளமான நாடுகளில் ஒன்றாகவும் பொருளாதார ரீதியாக மிக முன்னேறிய நாடாகவும் உள்ளது. அதன் நிதி மையம், தொழில்துறை வளர்ச்சி, சுற்றுலா, வேளாண்மை ஆகியவை முக்கிய பங்காற்றுகின்றன. வங்கித்துறை. சுவிட்சர்லாந்து உலகின் மிகப்பெரிய வங்கி மையமாக விளங்குகிறது. யுபிஎஸ், கிரெடிட் சுவிஸ் போன்ற வங்கிகள் உலகளாவிய பொருளாதாரத்திற்கு முக்கியமானவை. இதன் பாதுகாப்பான வங்கித்தன்மை காரணமாக உலகின் பெரும்பாலான செல்வந்தர்கள் இங்கு தங்கள் பணத்தை முதலீடு செய்கிறார்கள். சுற்றுலாத்துறை. சுவிட்சர்லாந்தின் இயற்கை அழகு, பனிமலைகள், ஏரிகள் மற்றும் பழமையான நகரங்கள் சுற்றுலாத்துறையை வளர்க்கின்றன. ஆண்டுதோறும் இரண்டு கோடியே ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலாப் பயணிகள் இங்கு வருகை தருகிறார்கள். செர்மாட், இன்டர்லாகன், லூசரன் போன்ற இடங்கள் சுற்றுலாவுக்கு மிகவும் பிரசித்தமானவை. கடிகார தொழில். சுவிட்சர்லாந்தின் Rolex, Patek Philippe, Tag Heuer, Omega போன்ற பிரபலமான கடிகார நிறுவனங்கள் உலகளவில் மிகவும் மதிப்புமிக்கவை.
சுவிஸ் கடிகாரங்கள் தனித்தன்மை, சிறந்த வடிவமைப்பு, நீண்ட ஆயுள் ஆகியவை காரணமாக மிகவும் பிரபலமாக உள்ளன. மருந்து மற்றும் மருத்துவ தொழில் சுவிட்சர்லாந்தின் மருந்து நிறுவனங்கள் நோவார்டிஸ், ரோச்சே, லோன்சா போன்றவை உலகளவில் முக்கியமான மருந்துகளை உருவாக்கும் நிறுவனங்களாக உள்ளன. மருத்துவ ஆராய்ச்சியில் சுவிட்சர்லாந்து மிக முன்னோடியாக திகழ்கிறது. வேளாண்மை மற்றும் பால்வளத் தொழில் சுவிட்சர்லாந்தில் பசுமை நெற்காடுகள் அதிகம் உள்ளதால் பால்வளத் தொழில் மிக முக்கியமானது. சுவிஸ் சீஸ், சுவிஸ் சாக்லேட் போன்ற உலக புகழ்பெற்ற உணவுகள் இங்கு தயாரிக்கப்படுகின்றன. தொழில்துறை மற்றும் விஞ்ஞான வளர்ச்சி சுவிட்சர்லாந்தில் உயர்தரமான தொழில்துறை வளர்ச்சி மேற்கொள்ளப்படுகிறது. மின்னணு உற்பத்தி, மென்பொருள் தொழில், தொழில்துறை இயந்திரங்கள், விமானங்கள் போன்றவை இங்கு தயாரிக்கப்படுகின்றன. முடிவுரை சுவிட்சர்லாந்தின் இயற்கை அழகு உலகின் மிகப்பெரிய சுற்றுலாத் துறையை மேம்படுத்துகிறது. பொருளாதார ரீதியாக வங்கித்துறை, கடிகாரத் தொழில், மருந்து உற்பத்தி, பால்வள தொழில் ஆகியவை நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்களிப்பு செய்கின்றன. உலகின் மிக நேர்த்தியான மற்றும் அமைதியான நாடுகளில் ஒன்றாக சுவிட்சர்லாந்து திகழ்கிறது.